Bye.
Sir கிளம்புறது ரெடி ஆயிடுச்சா?
Yes sir, ready to start.
Right. Okay sir, கிளம்பிடலாம்.
Bye.
Sir ரெண்டு பேரும் சுபர்ணா டூரில் தான் வேலை செய்கிறாங்க. உங்கள் பேருங்க சார்?
என் பேர் பாலாஜி.
என் பேர் Hariharan.
Super sir.
Bye. Sir என் கூட கிட்டத்தட்ட இந்த வருஷத்துலேயே ஒரு அஞ்சு டூர் வந்துட்டார். ஆனால் இப்போ டூர் நம்ம கூட வரல, நம்ம பார்த்துட்டு ஒரு வழி அனுப்புறதுக்காக வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு டூரில் போனனால இவங்க இப்போ ரீசெண்டாக தாய்லாந்து வந்தாங்க, மலேசியா சிங்கப்பூர் வந்தாங்க.
பேங்காக்லேயே.
சார் இப்போ மலேசியா சிங்கப்பூர் வந்தார்.
சார் சாரை வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, தாய்லாந்து போனோம். இப்போ வந்து வியட்நாம் வரல. சார் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடியே வியட்நாம் போயிட்டாங்க. சும்மா எங்களை பார்க்கறதுக்காக வேண்டிய வழி அனுப்புறதுக்காக வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்த
உங்களுக்கு வந்து மலேசியாவாங்க.
எனக்கு வந்து மலேசியா பிரேக்ஃபாஸ்ட்டு, உனக்கு சிங்கப்பூர் பிரேக்ஃபாஸ்ட்டு, உனக்கு அமெரிக்கா பிரேக்ஃபாஸ்ட்.
அமெரிக்கா,
பயங்கரமாக
இறங்க போகுது, நெருங்கிடுச்சு. கீழே இறங்க போகுது, இறங்க போகுது, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஊர்ல இருந்து வந்ததுனால கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டோம். போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வர போறோம்.
நாங்கள் போய் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் எங்கே போகிறோம்னு உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துட்டோம். கார்த்தி சார் வந்துட்டாங்க. இப்போ எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
Happy journey madam, happy journey. Hi, happy journey. நானும் கூட தான் வரப்போகிறேன். இதில் என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இதில் ஃப்ரண்ட் ஜிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் லக்கேஜ் டேக் வச்சுருக்கோம். உங்கள் பெட்டி இருக்கு இல்லையா, செக்இன்ல உங்கள் பேர் போட்டு உங்கள் மொபைல் நம்பரோடு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இதே மாதிரி பெட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க, மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் டபுள் ட்ரிபிள் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. பட் இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் நம்ம டிக்கெட் காப்பீஸ், இதில் வந்து உங்களோடது சார்ந்து வச்சுருக்கேன், பசங்களுக்கு தனியாக வச்சுருக்கேன். இது சக்திவேல் சாரோடது. மலேசியன் ஏர்லைன்ஸ் போக வர டிக்கெட் காப்பி, வியட்ஜெட் அங்கே போகிற flight ticket copy, visa copy, உங்களுக்காக ட்ராவல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம் அந்த காப்பி, உங்கள் பாஸ்போர்ட் ஒரு காப்பி ஜெராக்ஸ், அதே மாதிரி உங்களோடது. அது மட்டும் இல்லாமல் நம்ம travel itinerary, day wise tour போகிறது, ஃப்ளைட் டீட்டெயில்ஸு, அங்கே எந்த ஹோட்டலில் தங்குறோம் அந்த address, phone number, day wise complete plan எல்லாமே இதில் இருக்கும். ரெண்டு சப்பாத்தி பேக்கெட் இருக்குது. ரெண்டு ஃப்ளைட்லேயும் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் எங்கள் ஊரில் ஸ்பெஷலாக பண்ணுற சப்பாத்தி மூணு நாளானாலும் ஒன்றும் ஆகாது. எதுக்குன்னா நெக்ஸ்ட் ஃப்ளைட்டில் நம்ம மலேசியா ஏர்போர்ட்டில் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்போ இது பசிச்சதுன்னா யூஸ் பண்ணிடுவோம். உங்கள் பாஸ்போர்ட்டை இந்த ரேக்கில் வச்சுக்கோங்க உள்ள சேஃப்டியாக. அது இல்லாமல் நிறைய ஜிப்ஸ் இருக்கும். இதே மாதிரி பேக் எல்லாருக்கும் கொடுக்குறனால இதுலேயும் ஒரு நேம் போட்டு போட்டிருக்கோம், பத்திரம். இதே மாதிரி உங்களுதும் இருக்கும்.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம், நல்லா இருக்கு. Great great.
அப்புறம்
ஏர்போர்ட் ஏர்போர்ட்டில் நிற்கிறீங்க.
ட்ராவல் வித் ஆ
அடுத்தது எங்கே? அடுத்த டூர் எங்கே சந்திப்போம்?
ஸ்காண்டினேவியாவில் போகலாம்.
கண்டிப்பாக.
Thank you thank you. நம்ம கார்த்திக் தானே? நம்ம கார்த்திக் கூட எப்போவுமே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுவோம்.
Okay okay, bye.
Sir என் கூட கிட்டத்தட்ட இந்த வருஷத்துலேயே ஒரு அஞ்சு டூர் வந்துட்டார். ஆனால் இப்போ டூர் நம்ம கூட வரல, நம்ம பார்த்துட்டு ஒரு வழி அனுப்புறதுக்காக வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு டூரில் போனனால ஃப்ரெண்ட்ஸ்.
பேங்காக்லேயே
இவங்க இப்போ ரீசெண்டாக தாய்லாந்து வந்தாங்க, மலேசியா சிங்கப்பூர் வந்தாங்க.
ம்
சார் இப்போ மலேசியா சிங்கப்பூர் வந்தார்.
சார் பேக்கிங் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாம் சார், பேக்கிங் நல்லா உங்களுக்கோசரம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம் sir.
Special chapati
Special chapati sir. அதுவும் சேலத்து ஃபேவரட் ஜெய் ஜெல்ராம்ன்ற சப்பாத்தி கடையிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு சார்.
மூணு நாள் ஆனாலும் கண்டிப்பாக தான் சார்.
தாராளமாக கெட்டு போகாது சார், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க சார். நாங்கள் நாங்கள் ரெண்டு நாள் தான் சாப்பிட்டோம் அன்றைக்கி. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓ ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இது என்ன கடலை மிட்டாயா?
கடலை மிட்டாய் உங்களுக்கு எனர்ஜிக்கு. ஸோ இதுவும் நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான இதுதான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் சார்.
பரவாயில்லையா?
எல்லாமே ஓப்பன் பண்ணி
சரி சார், ரெண்டு பேரும் சுபர்ணா டோரில் தான் வேலை செய்கிறாங்க.
ஆ, என் பேர் பாலாஜி.
உங்கள் பேருங்க சார்?
என் பேர் ஹரிஹரன்.
Super sir.
ரெண்டு ரெண்டு.
ஃப்ரண்ட் ஜிப்பு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் எல்லாருக்குமே வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் டேக் வச்சுருக்கோம். எதுக்கு அப்படின்னா உங்கள் பெட்டி இருக்கு இல்லையா, செக்இன், இதே மாதிரி வேறு யாராவது வச்சுருப்பாங்க. ஸோ மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக உங்கள் ஃபோன் நம்பரோட இருக்கும். மிஸ் ஆனால் கூட ஐடென்டிஃபிகேஷன் டேக் உங்கள்கிட்ட எல்லாருக்கும். அதை விட்டு இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பேப்பர்ஸ் இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும். அழகாக சார் வாங்க.
சார் சாரை வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. தாய்லாந்து போனோம். இப்போ வந்து வியட்நாம் வரல. சார் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடியே வியட்நாம் போயிட்டாங்க. சும்மா எங்களை பார்க்கறதுக்காக வேண்டிய வழி அனுப்புறதுக்காக வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்த ட்ரிப்பில் மீட் பண்ணுவோம் சார். எங்களுக்காக போல தூரம் வந்து எங்களை பார்க்கறதுக்கு வந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்
ரொம்ப சந்தோஷம்.
Bye bye.
Sir. கிளம்புறது ரெடி ஆயிடுச்சா?
Yes sir, we are ready to start.
right, Okay sir, கிளம்பிடலாம்.
Bye sir. இப்போ நான் வந்து மலேசியன் ஏர்லைன்ஸில் போகிறோம் சரிங்களா? ரெண்டு ஃப்ளைட்டு. இப்போ நம்மளுக்கு கேட் ஓப்பன் ஆயிருச்சு. இது வந்து டி ஃபைவ். இதில் உள்ள என்ட்ரு ஆகிட்டிங்கன்னா C seventeen, C eighteen, C nineteen, C twenty வரிசையாக கவுண்டர் இருக்கும். இப்போ நீங்கள் என்ட்ரு ஆகும்போது உங்களோட பாஸ்போர்ட்டு நான் பின் அடிச்சு கொடுத்துருப்பேன்ல டிக்கெட் காப்பி அப்படியே வச்சுக்கோங்க. எதையும் தனித்தனியாக பிரிக்க வேண்டாம். அதை காமிச்சு உள்ளே போனீங்கன்னா அந்த சி செவன்டீன் சி எயிட்டீனுக்கு போங்க. இங்கே உங்கள் பெட்டியை விட்டிங்கன்னா திரும்ப ஹனாய் போய் தான் எடுப்போம்.
செக்இன் பண்ணும்போதே ரெண்டு போர்டிங் பாஸ் கொடுத்துருவாங்க. உங்கள் கையில் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான் இருக்கும். ஏற்கனவே ஹேண்ட் லக்கேஜில் என்ன வைக்கணும், பெட்டியில் என்ன வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ பெட்டி இங்கே விட்டோம்னா ஹனாய் போய் தான் எடுப்போம். நம்ம இங்கேருந்து நாலு மணி நேரம் ஃப்ளைட்டு. ஆனால் மலேசியா இறங்கணும்னா ரெண்டரை மணி நேரம் அதிகம். அப்போ நான் இறங்கினோடனே டக்குன்னு போயிட வேண்டாம். ஏன் உங்கள் எல்லாருக்கும் நான் மட்டும்தான் ஐடென்டிஃபிகேஷன். நம்ம குரூப் ஆளுங்க தான் முன்னாடி போயிட்டாங்கன்னு போவேன் நான். என்கிட்ட மட்டும்தான். வாஷ்ரூம் போகிறதுனாலும் கார்த்தி நான் இங்கே போகிறேன்னு சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும். அதனால் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். அங்கே இறங்கினோடனே எல்லோரும் ஃபஸ்ட்டு வாஷ்ரூம் போவோம். அடுத்து நம்ம அங்கே இறங்கி ட்ரெயின் எடுத்து இன்னொரு இதுக்கு போவோம். அதனால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃப்ளைட் நாலு மணி நேரம், இறங்கணும்னா ரெண்டரை மணி நேரம் அதிகப்படுத்திடுவோம். ஆறு ஐம்பதுக்கு மலேசிய நேரப்படி இறங்கிடுவோம், ஃபோர் ஹவர்ஸ். திரும்ப அங்கே நம்ம ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வெயிட்டிங். பட் ஆனால் வெயிட்டிங் டைமே இருக்காது. இறங்கி மாற்றுறதுக்கு டைம் சரியாக போயிடும். மாற்றிட்டு அடுத்த இதுக்கு போனோன்னா அங்கே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் எதை டியூட்டி ஃப்ரீ போகலாம். சரிங்களா? அடுத்த ஃப்ளைட் ஏறினோம்னா நமக்கு மூன்றரை மணி நேரம் திரும்ப ஃப்ளைட்டு. அதுலேயும் ஃபுட்டு கொடுப்பாங்க, இதுலேயும் ஃபுட்டு கொடுப்பாங்க. இறங்கி டுவெல் ஓ கிளாக் இறங்குறோம். இறங்கி வெளியில் வந்தோம்னா பஸ் ஏறிட்டு நேராக லஞ்சுக்கு தான் போகிறோம். லஞ்சு போயிட்டு செக்கின்னு, அப்புறம் மீதி ப்ரோக்ராம்லாம் அங்கே போய் சொல்கிறேன்.
இப்போ ஏர்போர்ட்குள்ளே என்ட்ராக போகிறோம்.
கிளம்பலாங்க.
இப்போ போர்டிங் போகிறதுக்கு கிளம்பிட்டோம்.
வந்து எங்கள் மலேசியா தானே போகிறீங்க?
ஆமாங்க.
மலேசியா ஏர்லைன்ஸில் மலேசியா போகிறீங்க ஃபஸ்ட்டு.
ஆமாங்க.
எல்லாம் போடாச்சா?
ம் போட்டாச்சுங்க.
போர்டிங் முடிஞ்சிட்டு
ஆ முடிஞ்சிருச்சுங்க. போர்டிங் பஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அடுத்தது இமிக்ரேஷன்.
இமிக்ரேஷன் போயிடலாமா?
ஆ போயிடலாங்க.
ஆ
கிளம்புங்க.
செக்யூரிட்டி செக்கப்லாம் முடிச்சாச்சு. இப்போ கேட்டுக்கிட்ட போயிட்டு இருக்கோம்.
என்ன கேட்டுறா?
எட்டு
எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு லாஞ்சுக்கு போகிறோம். போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
கேட்டு கிரெடிட் கார்டு இல்லை டெபிட் கார்டு தான் இருக்குது. ஏதாச்சும் யூஸ் ஆகுதான்னு வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க போய் பார்க்கலாம்.
கிடச்சா லாபம் தான். ரெண்டு
ஆமாம் ஆமாம், இப்போதான் ஃபஸ்ட் டைமாக போகிறோம். போய் பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
லஞ்சு வேணால் சாப்பிட்ருக்கோம். லஞ்சுக்கு லாஞ்சுக்கு இந்த மாதிரி போனதில்லை.
ஆமாம், நாங்கள் யூஸ் பண்ணுற கார்டுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. இப்போ ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டோம். அப்படி போனாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்டு தான் இருக்குது. ரெண்டு பேர் தான் போக முடியும். ரெண்டு பேரும் வெளில தான் நிற்க முடியும். இது போகாதே ரொம்ப நல்லதாக போச்சு. இப்போ நாங்கள் நாலு பேருமே திரும்பிட்டோம்.
ஆனந்தே ஒன்று அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஒன்று ஒரு ஒன் ஹவர் தான் ஃப்ளைட்டில் சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சாப்பிட்டு போயிட்டுருக்கலாம். ஏய் எப்படி இருக்கு?
ஜாலியாக இருக்கு.
கேட் நம்பர் எட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். குளிர் பயங்கரமாக இருக்குது.
அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போர்டிங் டைம் ஆயிடுச்சு. பக்கம் நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க கிளம்பிடலாம்.
ஆ ஆ ஆ
ஆ
ஆ சார் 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 கிளம்பிடலாமா சார்?
அப்படியே போகலாம்.
சார் சிறப்பாக கிளம்புறோம். போக ரெண்டு ஃப்ளைட்டு இங்கேருந்து சென்னையிலேருந்து Malaysia four hours flying hours.
சரிங்க சார்,
அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் லே ஓவரு.
சரிங்க சார்.
அங்கே இறங்கி ட்ரெயின்லாம் எடுத்து அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி திரும்ப ஒரு மூன்றரை மணி நேரம் ஹனாய் வியட்நாமோட தலைநகரத்துக்கு ரீச் ஆகிடுவோம்.
ஓகேங்க சார்.
அந்த ஊர் டைம் படி பன்னெண்டு மணிக்கு.
ஓகே சார், கிளம்பிடலாம்.
எஸ்.
இந்த கிளம்பியாச்சா?
ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறோம்.
பிள்ளைங்கெல்லாம் ஆர்வமா போயிட்டு இருக்காங்கங்க.
ஆ
இதான் ஃபர்ஸ்ட் டைமா போறதுனால.
ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் காலடி வச்சாச்சு. இப்போ அடுத்தது மலேசியா கிளம்ப வேண்டியதான்.
விண்டோ சீட்டு கிடச்சிருக்கு.
எனக்கும் கிடச்சிருக்கு.
உனக்குடா?
நாங்கள் டிக்கெட்டு போடும்போது கேட்டோம்.
தம்பி எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
நல்லா இருக்கு,
ஆ
ஏ வச்சுட்டா பெல்ட்டு போட்டுக்கணும், சீட் பெல்ட்லாம்.
சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ம்
ஏ சீட் பெல்ட் போட்டியா?
உனக்கு பொண்ணு.
லாஸ்ட் வந்துட்டோம்.
கைஸ் அருமையாக இருக்குது கைஸ். என்னங்க இப்படி குத்துக்கா நிற்கிது வண்டி.
ஆனந்தி, ஐட்டம்லாம் கடுமையாக இருக்கு.
ஆ ஆமாங்க, வெஜ்ஜு சாப்பாடுங்க.
உனக்கு நான்வெஜ் வாங்கியிருக்கேன்.
அப்படியா? இல்ல இல்ல வெஜ்ஜு தான்.
இல்லை இல்லை, நான்வெஜ் தான்.
ஆ
பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
பாருங்க, சாப்பாடுலாம் எல்லாம் வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கீழே சப்பாத்திங்க.
பாருங்க, மலேசியா வந்துட்டோம். மலேசியாவிலேருந்து இறங்க போகிறோம்.
இப்போ மலேசியா வந்தாச்சு, இறங்க போகிறோம்.
எல்லாரும் வந்தாச்சு. இது வந்து நம்ம இறங்கி இருக்கிறது சி த்ரீல. நம்ம போக வேண்டியது H two H two. இன்னொரு போர்டிங் பாஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த போர்டிங் பாஸும் உங்கள் பாஸ்போர்ட்டில் அவங்க வந்து கையில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக என்னென்னா ஃப்ளைட்டில் அப்படியே வச்சுருப்பாங்க, முன்னாடி மறந்துருப்பாங்க. பக்கத்தில் போகும்போது தான் ஞாபகம் வரும். அதனால் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க.
மலேசியா ஏர்போர்ட்டில் வந்து டெர்மினல் மாறிட்டு இருக்கோம். ஹெச் டூ போயிட்டுருக்கோம் இப்போது. போர்டிங் டைம் ஆகிட்டு இப்போ ஹனாய் கிளம்பிட்டோம்.
ஆனந்தி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏங்க ஆமாம் ஆமாம்.
ஊர்லேருந்து வியட்நாம் ஹனாய் ஏர்போர்ட் கிளம்பிட்டோம்.
ஆனந்தி நம்பிடலாமா?
ஆ ஆ பாரு போயிடலாங்க.
கனெக்டிங் ஃப்ளைட்டா?
ஆமாங்க
Thank you. நம்ம லாஸ்டடா, இப்பயும் லாஸ்ட்டா? ஆனால் வந்த ஃப்ளைட் மாதிரியே இருக்கு ஆனந்தி, அதே கலரு.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
லாஸ்ட்
இதுல தான் வரும்.
ம் உட்காருங்க உட்காருங்க.
எனக்கும் இதுல தான் வரும். சின்ன கொஞ்சம் பாருங்க.
பேகை மேலே
பாஸ்போர்ட் அதெல்லாம் கொடுத்துருங்க.
உங்களுக்கு வந்து மலேசியாவுங்க,
எனக்கு வந்து மலேசியா பிரேக்ஃபாஸ்ட்டு, உனக்கு சிங்கப்பூர் பிரேக்ஃபாஸ்ட்டு, உனக்கு அமெரிக்கா பிரேக்ஃபாஸ்ட்.
அமெரிக்கா,
பயங்கரமாக இருக்குடா.
ஆமா ஆமா. தர்சனம் மட்டும் தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். வியட்நாம் வந்துட்டோம். பிளேட்டு கீழே இறங்கிட்டு இருக்குது. அவ இறங்குற அதிர்வு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி அப்படியே வெட்டி இழுக்கிறது மாதிரி இருக்கும். காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிடும். இறங்குற ஸ்பீடுக்கு வேகமா ஓடணும்.
இறங்கிட்டாரா?
இன்னும் இறங்கல,
கொஞ்சம்.
இறங்க போகுது. நெருங்கிடுச்சு. கீழே இறங்க போகுது, இறங்க போகுது. இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஆ
இறங்க போகுது, இறங்க போகுது. இன்னும் இறங்கல. இறங்கிட்டு இறங்கிட்டு வியட்நாம் வந்தாச்சு வெற்றிகரமா.
ஆ ஆனா
எங்கே வந்தாச்சு?
ஹனாய் வந்து
ஆனா வந்தாச்சு.
கடை வந்தாச்சா?
ஆ
ஆ
ஹாய் ஹாய் ஹாய். வியட்நாமில் ஆர்டர் எடுத்தாச்சு.
ஆமா, எந்தெந்த இடம்லாம் சுத்தி பார்க்க போறோமோ அதெல்லாம் காமிக்கிறோம்.
கேமரா.
ஆறாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டீங்க.
ஆறாயிரம்.
இன்னும் ஒரு மணி நேரம் கம்மி பண்ணிக்கணும். Twelve thirty nine. So இப்போலேருந்து நம்ம இந்த டைம் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். டுவெல் தேர்ட்டி நைன் இந்த ஊர் டைம் படி. ஆக்சுவலாக டுவெல் ஓ கிளாக் லேண்ட் ஆகணும், பட் லேட்டாக தான் வந்துருக்கு. ஸோ இந்த டைம் மாற்றிக்கோங்க. இப்போ நேராக வந்து இமிக்ரேஷன் போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாஷ்ரூம் இருக்கும்.
ஹனாய் நொய்பாய் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு இமிகிரேஷன்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் லக்கேஜ் எடுக்க போகிறோம்.
இந்த வருதுடா, இந்த வருதுடா. ஆ ஆ எடுங்க. ரைட்டு, இன்னொன்று வந்து கிளம்பிடலாமா?
ஆ ஆமா, வியட்நாம்ல வந்து காலை அடி வச்சாச்சு.
ரைட்டு,
வெளில கிளம்பலாம்.
எங்கே நிற்கிறாங்க? STTC.
பாருங்க, வந்துட்டோம். வியட்நாம் கைடை பார்த்தாச்சு. இப்போ எல்லாரும் குரூப்பா வந்தோம்னா சேர்ந்து போக வேண்டியதுதான்.
ஏ கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கடுமையாக இருக்கா?
ஆமா, கைடை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறோம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
பாருங்க, கைடு வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க குரூப்புக்கு வந்து தனித்தனி பஸ் நிக்குது. இப்போ எங்க பஸ் எங்க நிக்குதுன்னு தெரியல, நாங்க போயிட்டு இருக்கிறோம்.
நம்ம ரெடி.
உள்ள ஏறியாச்சு.
இல்லைக்கா, இல்லைண்ணே. இல்லை ஒட்டே கை வேகமா ஆ கையில் வச்சு.
கையில எடுத்துக்குவோம்.
ஆ ஆ.
சார் பெரிய பெட்டியெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுங்க. பெரிய பெட்டியெல்லாம் பெரிய பெட்டியெல்லாம்.
எல்லாரும் வந்து பஸ்ல ஏறிட்டோம்.
அடுத்தது ஹோட்டல் போக வேண்டியதுதானே, போய் சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது வேலை.
ஆமாங்க, ஆமா, அடுத்தது ரூமுக்கு போகணும்.